சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நீங்க தனுசு ராசி, தனுசு லக்னம், டிஃபால்ட்டாவே உங்களுக்கு ராகு கர்மா இருக்கு. ஸோ சின்ன வயசுல இருந்தோ இல்லை பெரிய வயசுல ஏதாவது ஒரு காலகட்டத்துல அவங்களுக்கு மைல்டான இருந்து மேஜர் வரைக்கும் ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி ராகு கர்மா நம்ம எல்லாரும் சொல்லும்போது டிஃபால்ட்டா நம்ம என்ன நினைப்போம், துர்மரணம் அந்த மாதிரி நெகட்டிவ் ஆக்சிடென்ட் இந்த மாதிரி விஷயம் தான் நம்ம மைண்டுக்கு வருது.
ம் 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 ம்
அதோட பாசிட்டிவ் சைடு ஒன்று இருக்குங்களா, நல்ல ஆக்டிவா டிரைவரா இருப்பாங்க.
ம்
அது தவிர்த்து வேற ஏதாவது பாசிட்டிவ் விஷயங்கள் இருக்குங்களா ராகு கர்மாக்கு?
கரெக்டான கேள்வி. ஆனா அது வந்து எப்படின்னா, அந்த இப்ப நீங்க அந்த ஆக்சிடென்ட்னு சொன்னீங்க இல்லையா, பொதுவா வந்து ஆக்சிடென்ட் அப்படின்னா மக்கள் மைண்டுக்கு வந்து டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது என்ன, நம்ம வந்து வண்டி ஓட்டும் பொழுது இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணும்போது நம்ம தவறி விழுந்து பெருசா காயம் படுறது, இதுதானே ஆக்சிடென்ட்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆமா,
ஆனா ஆக்சிடென்ட்ன்றது ஒரு காமனான வார்த்தை.
ஓகே.
எப்படி காமனான வார்த்தைன்னா, வெறும் வந்து வாகன விபத்தோ அல்லது நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணும்பொழுது ஒரு எந்திரம் கூட புழங்கும் போது இதுல ஏதாச்சும் ஒரு சூழல் இருக்கும் பொழுது தவறி நீங்க விழுந்து உங்களுடைய உடல்ல இருந்து எல்லாமே காயமாகிறது தான் ஆக்சிடென்ட். இப்படிதான் எல்லாரோட மைண்ட்லயும் போய் பதியும். ஆனா அந்த விபத்துன்ற வார்த்தை வெறும் என்ன சொல்றது, அந்த துர்மரணத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை மட்டும் கிடையாது. அன்எக்ஸ்பெக்டடா ஏதாச்சும் ஒண்ணு நடந்தா ஆக்சிடென்டலா இவரை சந்திச்சோன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா, எதிர்ச்சியா அவரை பார்த்தோம். கரெக்ட்.
அதாவது அது வந்து என்ன வார்த்தை, அந்த ஆக்சிடென்ட்ன்றது எப்படி பாசிட்டிவான வார்த்தை அப்படின்னா, நான் வந்து இப்ப நம்ம வந்து ஒரு எதிர்பார்க்காம ஒரு விஷயம் நம்ம லைஃப்ல நடக்குதுன்னு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் எதிர்பார்க்காம ஒரு விஷயம் திடீர்னு நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த திடீர்னு நடக்கிறது அப்படின்றது நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஆக்சிடென்டெல்லாம் நடந்துச்சு சார், நாங்க வந்து அதை கொஞ்சம் கூட நான் இப்படி ஒரு விஷயம் நடக்கும் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, அவரும் எதிர்பார்க்கல. இப்ப நீங்க ரெண்டு பேரும் இப்ப நீங்க சந்திக்கிறீங்க, நீங்களும் பிளான் பண்ணல இவரை போய் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு, அந்த நபரும் பிளான் பண்ணல, ஆனா ரெண்டு பேருடைய சந்திப்பு நடந்துருது. ரெண்டு பேருமே அதை வந்து எதிர்பார்க்கலன்ற போது நம்ம என்ன சொல்லுவோம், ஆக்சிடென்ட்னு சொல்லுவோம்ல.
ஆமா,
ஆக ரெண்டு பேருமே அதை வந்து பிளான் பண்ணல. அப்போ கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, இது நாங்க பிளான் பண்ணல, மேல இருக்கிறவர் பிளான் பண்ணிட்டாரு சொல்லுவாங்கல்ல.
கரெக்ட்.
அந்த மாதிரி எதிர்பார்க்காம சில விஷயம் நம்ம வாழ்க்கைக்கு வரப்பிரசாதமா அமைஞ்சிருக்குல்ல நிறைய சூழல்ல, அதுவும் ராகு கர்மாவால நடக்கக்கூடிய விஷயம்தான்.
ஓகே.
எப்படி அப்படின்னா, இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருக்கிறாங்கம்மா. அந்த நபர் வந்து என்னன்னா, இப்போ ரீசெண்டா அவங்க கொடுத்த ஒரு தகவல், அவங்க வந்து வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு வந்து வெளிநாடு சார்ந்த தொழில் போறதுக்கு, வெளிநாட்டு பிரயாணம் போறதுக்கு ஒரு சிறிது காலமாக ஒரு 2-3 மாசமா அதுக்கான முயற்சியில இருக்கிறாங்க. அது இப்போ வந்து தீவிரமா யோசிச்சுட்டு இருப்பாங்கல்ல, நம்ம வந்து இந்த ஒரு இலக்கை அடையணும்னா அந்த இலக்கு அது சார்ந்த தகவல்லாம் தேடுறது, அது சார்ந்த என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு வந்து நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி ரொம்ப தீவிரமா நம்மளுடைய மனசு மூளையில இருந்து எல்லாமே அதுல போக்கஸ்டா பண்ணுவாங்கல்ல, பிளான் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
பிளான் பண்ணும் பொழுது அந்த டைம்ல கிடைக்காத ஒரு விஷயம் கரெக்டா அந்த அந்த ஃபோக்கஸ் மைண்ட் அமைதியாகி அந்த விஷயம் நமக்கு நடக்கணும், நமக்கு அந்த விஷயம் கரெக்டா நமக்கு அமைஞ்சே தீரணும்னு ஆழ் மனசுல இருந்து வேண்ட ஆரம்பிப்பாங்கல்ல, ஒரு அதை வந்து தீர்க்கமாக நினைக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா?
ஓகே.
அப்ப நினைக்கும் பொழுது எப்பவுமே ஆழ் மனசு போய் ஒரு விஷயம் பதிஞ்சிருச்சுன்னா அந்த பதிவு வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
கரெக்ட்.
கரெக்டு தானே? பதிவு வேலை செய்ய ஆரம்பிக்குது. எப்படி வேலை செய்ய ஆரம்பிக்குது அப்படின்னா, திடீர்னு வந்து ஆபீஸ் மூலியமா, ஆபீஸ்ல இருக்கக்கூடிய வந்து கான்டாக்ட்ஸ் மூலியமா வெளிநாடுக்கு போறதுக்கான வாய்ப்பு, அது சம்பந்தப்பட்ட தகவல்லாம் உங்களுக்கு தானா கிடைக்க ஆரம்பிக்குது, தானாவே கிடைக்குது. சரி, அதுதான் தானா கிடைக்குதுன்னு பார்த்தா டிராவல் பண்ணி வராங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து கேப் புக் பண்ணி வராங்க, டிராவல் பண்ணி வராங்க. கேப் புக் பண்ணி வரும்பொழுது இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோட பேசிட்டு இருக்காங்க. அந்த கேப் ஓட்டக்கூடிய அந்த டிரைவர் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, இவங்க ஃபேமிலிக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனா அவர் என்ன பாத்தீங்கன்னா திடீர்னு சம்மந்தம் இல்லாம, ஓ நீங்க வந்து ஃபாரின் போறீங்களா, இந்த நாட்டுக்கு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிநாடு போகும்பொழுது என்ன மாதிரியான அனுபவங்கள்லாம் சந்திச்சாரோ அந்த அனுபவத்தெல்லாம் ஒன் பை ஒன் ஒன் by one இவங்ககிட்ட சொல்லிட்டே வர்றாரு. எப்படி சொல்றது அப்படின்னா, இந்த நாட்டுக்கு போங்க, இங்க போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி எல்லாம் கிடைக்கும், என்னென்ன மாதிரியான தொழில்லாம் அங்க நடக்குது, என்னென்ன வேலை வாய்ப்பெல்லாம் அங்க இருக்குது, ரூம் ரெண்ட் எப்படி இருக்கும், உங்களுக்கு கொடுக்குற சேலரி எப்படி இருக்கும், நான் இந்த மாதிரி நான் இந்த இடத்துக்கு போனேன், போயிட்டு கரெக்டா அதுல இருந்து ஒரு 8 வருஷம் ஒரு 10 வருஷம் அந்த இடத்துல இருந்தேன், ஒரு 2 வீடு 3 வீடு நான் கட்டிட்டேன், பசங்களெல்லாம் படிக்க வச்சு நான் செட்டில் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறு முழுசையும் ஒப்பிக்கிறதோட மட்டும் இல்லாம இவங்களுக்கு டிப்ஸ் மாதிரி ஒரு டிக்ஷனரி இருக்கும் பாருங்க, வெளிநாடு டிக்ஷனரி இருக்கும் பாருங்க. ஒரு வெளிநாட்டுக்கு போறவங்களுக்கு என்னென்ன தகவல் தேவையோ அத்தனை தகவலையும் அந்த ஒரு பயண நேரத்துக்குள்ள அவர் கொட்டுறாரு. அவ்வளவு தகவலையும் அவருக்கு சொல்றாரு அந்த குறிப்பிட்ட ஒரு நாட்டை பத்தி.
அந்த குறிப்பிட்ட கண்ட்ரி பத்தி.
இவங்க எந்த நாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்றாங்களோ அந்த நாட்டை பத்தின தகவலை அவ்வளவு துல்லியமா அவர் ஒப்பிக்கிறாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, இதை இவங்க எதிர்பார்க்கவே இல்லை.
ஓகே.
ஓகேங்களா? அந்த நபர் வெளிநாட்டுக்கு போய் வந்த நபர், ஓகே. ஆனா வெளிநாடு போய் அவர் பெற்ற நல்ல மற்றும் தீய அனுபவத்தை பத்தி அவர் எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணியிருப்பாரா?
கிடையாது.
கிடையாது. அவர் அவருடைய டிரான்ஸ்போர்ட், அவருடைய கேப்ல வந்து நிறைய பேர் டிராவல் பண்றாங்க, எல்லாத்துக்கிட்டையும் அவர் அதை ஷேர் பண்ண போறதும் கிடையாது.
ஆமா.
ஆமா, முக்கால்வாசி டிரைவர்ஸ் வந்து என்ன பண்றாங்க, அமைதியா தான் இருப்பாங்க, அவங்க பாட்டு டிரைவ் பண்ணிட்டு இருப்பாங்க, கேள்வி ஏதாச்சும் கேட்டா மட்டும் பதில் சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? ஆனா அவரும் பிளான் பண்ணல, இவங்களும் பிளான் பண்ணல, ஏதாச்சும் ஒரு டாபிக் வருது, டாபிக் வந்ததும் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அத்தனை அனுபவத்தையும் தகவலையும் ஒட்டுமொத்தமா இவருக்கு ஷேர் பண்றாரு. எவ்வளவு பெரிய நல்லது மாதிரி இது அந்த பயணத்தின் மூலியமாவே கிடைச்சிருக்குல்ல, கேப்ல டிராவல் பண்ணும்போதே கிடைச்சது இல்லையா?
கரெக்ட்.
டிராவலே ராகு கர்மா தானேமா.
ஆமா.
இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டடா, அதாவது விபத்தாக ஆக்சிடென்டலா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆக்சிடென்ட்னா உடனே கீழே விழுந்து அடிபடுறது கிடையாது, ஆக்சிடென்டலா நடக்கக்கூடிய விஷயம். அந்த விஷயம் நடந்து மின்னல் மாதிரி சொல்லுவாங்களே, வாவா மின்னல், மின்னல் மாதிரி அந்த தகவல் கிடைச்சதுல இருந்து அடுத்த நாள் அப்படியே என் வாழ்க்கையே மாறிடுச்சு சார், டோட்டலா லைஃபே சேஞ்ச் ஆயிடுச்சு சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு அந்த அனுபவம் உண்டு. இந்த அனுபவம் தான் ராகுவினுடைய கர்ம பதிவு மூலியமாக கிடைக்கக்கூடிய ஒரே நல்ல விஷயம்.
ஓகேங்களா? ஆமா, அதாவது ராகு வந்து பித்திருக்கர்மாவோடு சம்பந்தப்பட்டது நிறைய இருக்கு, எல்லாமே இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு இறை அருள் எப்பொழுதுமே நம்ம வந்து ப்ரோக்ராம்ல பல தடவை சொல்லியிருக்கோம், தெய்வம் மனுஷ ரூபேனா, கரெக்டுங்களா?
ம்.
அதாவது கடவுள் வந்து நேரடியாக நம்ம கிட்ட பேசுறது கிடையாது. ஏதாவது ஒரு மீடியம், ஏதாச்சும் ஒரு சோர்ஸ், யாராச்சும் ஒருத்தர் மூலியமாக, நம்ம சுத்தி இருக்கக்கூடிய பொருள் மூலியமாவோ, நம்ம சுத்தி இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு விஷயம் மூலியமாகவோ அந்த பரமாத்மா நம்மளோட தொடர்பு கொள்ள ட்ரை பண்ணும்.
ஓகே.
கரெக்டுங்களா? அப்போ இந்த நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அது கடவுள், நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு பிரபஞ்ச சக்தி, இறை சக்தி, ஏதோ ஒண்ணு வச்சுப்போம். ஆனா நம்ம ஒரு மெசேஜை போட்டோம்னா அங்கிருந்து நம்ம கேட்காமையே அதுக்கான பாதை எது நமக்கு கரெக்டா காட்டுறாங்கல்ல. லைஃபே ஒரு ஜேர்னி தானேமா, லைஃபே ஒரு டிராவல் தானே.
ஆமா.
அந்த டிராவலுக்கு ரூட் மேப் தெரியாம எத்தனை பேர் இருக்கிற இடத்துலயே முடங்கி எவ்வளவு வருஷம் லைஃபை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ரூட் மேப் கரெக்டான வயசுல கரெக்டான சுச்சுவேஷன்ல கிடைச்சிச்சு அப்படின்னா அவங்கவுங்களுக்கு சக்சஸ் அவங்கவுங்க லைஃப்ல ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிருமேமா.
கரெக்ட்.
இந்த எதிர்பாராம கிடைக்கக்கூடிய தகவல், இந்த எதிர்பாராம நடக்கக்கூடிய சந்திப்பு ஆக்சிடென்டலா நடக்குது இல்லைங்களா? இந்த ஆக்சிடென்டலாக வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி தான் ராகு கர்மா மூலியமாக அடிக்கக்கூடிய ஜாக்பாட்.
சூப்பர்.
ஓகேங்களா? சோ அப்ப அது வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே இந்த 1-9 காம்பினேஷன் இருக்கிறவங்க, இந்த பூச விசாக சதய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா லைஃப்ல அட்லீஸ்ட் ஒன்ஸாவது கிடைச்சிடும்னு வச்சுங்களேன். குறைஞ்சது ஒரு அவங்களுக்கெல்லாம் லைஃப்ல ஒரு 2 தடவை 3 தடவையாச்சும் எப்படின்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி மட்டும் கிடைக்கலன்னா அவங்க வேற மாதிரி இருந்திருப்பாங்க. கிடைச்சதுக்கு அப்புறம் லைஃபே வேற மாதிரி மாறும். அப்ப அந்த மாதிரி அந்த பூசம் விசாக சதய நட்சத்திரத்துக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவ்வப்பொழுது கிடைக்கும். அதுல ரொம்ப தாக்கத்தை அனுபவிக்கிறவங்க யார் தெரியுங்களா? தனுசு லக்னத்தை சேர்ந்தவர்கள். நீங்க நிறைய தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்களோட நம்ம வந்து உரையாடல் நடத்தினது கிடையாது. உரையாடல் நடத்தினது கிடையாதுன்னா நான் என்ன சொல்லலை, பொதுவாகவே இப்போ ஒரு நபர் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் வந்து அவங்களுடைய நாலேஜை வந்து ஷேர் பண்றதுக்கு தயாரா இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்றதுக்கு தயாரா இருப்பாங்க. செல்ஃபிஷ்லாம் கிடையாது, நல்லவங்க தான். ஆனா எடுத்த உடனே டக்கு டக்குன்னு இந்த டாக்கட்டிவ் பர்சன் பேசுற மாதிரி பேச மாட்டாங்க. கவனிச்சிருக்கீங்களா?
ஓகே.
அவங்க பாட்டுக்கு அமைதியா இருப்பாங்க, அவங்களுடைய வேலையை பார்த்துட்டே இருப்பாங்க. எப்படின்னா அந்த எளிமையா இருக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, தன்கிட்ட இருக்கிற திறனை காமிச்சிக்காம நிறைய பேரு நிறைய சரக்கு இருந்தும் நிறைய அறிவு இருந்தும் நிறைய திறமை இருந்தும் அமைதியாவே இருப்பாங்க தெரியுங்களா? அவங்க கிட்ட இவ்வளவு திறமை இருக்குன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அது எப்ப தெரியும்? அவங்களோட பேசினா தானே தெரியும். ஆனா அவங்க பாட்டுக்கு சாதாரணமா ஒரு ஏதாச்சும் ஒரு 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 உத்தியோகத்துல இருப்பாங்க, ஒரு ஆபீஸ்ல ஒரு எக்ஸிகியூட்டிவா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, ஒரு டிரைவரா இருப்பாங்க, வாட்ச்மேனா இருப்பாங்க, எவ்வளவோ இருப்பாங்க. அவங்க என்னவா வேணாலும் இருக்கலாம். ஆனா இந்த தனுசு லக்னத்துல பிறந்திருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அனுபவம் மற்ற 12 லக்னத்தை சேர்ந்தவர்களை விட சற்று வித்தியாசமாக இருக்கும். எப்படி வித்தியாசமா இருக்கும்னா, இவங்க ஒரு துறையில இருக்கிறாங்க, ஆனா இவங்களுக்கே தெரியாம வேற வேற துறையில இருக்கக்கூடிய அனுபவங்கள் இருக்கு பாருங்க.
ஓகே.
அந்த அனுபவம் எல்லாம் அந்த துறையினுடைய நிபுணர் மூலியமா இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
இந்த பொதுவா நீங்க வந்து வேணா இந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டு இருக்கிற தனுசு லக்னக்காரர்கள் கீழே கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி நபர்களை நீங்க சந்திச்சீங்களான்னு வேணா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அந்த அனுபவத்தை நீங்க பெற்றீங்கன்னா தாராளமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்ன மாதிரினா இவங்க வந்து நாலேஜினுடைய தேடல் இவங்களுக்கு இருக்கும், அது வேற. ஆனா இவங்களுக்கு வந்து ப்ராப்பரான அது இவங்க நாலேஜ் போய் தேடும் போது கிடைக்காத நாலேஜ் இவங்க ஒரு துறையில இவங்க பாட்டுக்கு ஒரு பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு பல நபர்களை சந்திக்கிறாங்கல்ல வாழ்க்கையில, பல நபர்களை கஸ்டமர்ஸ் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் சந்திக்கிறாங்க இல்லையா? இவங்க சந்திக்கிற பல நபர்கள் அவங்க மூளை பெருத்தவர்களாகவும் வித்தையில வித்தகராகவும் பெரிய ஒரு லெஜெண்டாகவும் இருந்து அவங்களுடைய அனுபவத்தெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் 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 கொஞ்சம்னு அப்படியே தூவிட்டே போவாங்க.
ஓ.
அந்த மாதிரி கலெக்டிவ் நாலேஜ் இவங்களுக்கு நிறைய இருக்கும். நிறைய துறையை பத்தி பேசுவாங்க, நிறைய ஃபீல்டை பத்தி பேசுவாங்க. அப்படி பேசும்பொழுது நமக்கு ஒண்ணு தோணும், அந்த தனுசு லக்னக்காரங்ககிட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்க தோணும், அதெல்லாம் சரி உனக்கு இதெல்லாம் எப்படா தெரியும் நம்ம கேட்போம்ல.
ம்.
நீ இருக்கிறது இந்த ஃபீல்டு, நீ என்னவா இருக்க, நீ சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்க, நீ என்னவா இருக்க, நீ டாக்டரா இருக்க, நீ என்னவா இருக்க, நீ மெக்கானிக்கல் இன்ஜினியரா இருக்க. அவங்க இருக்கிறது ஒரு துறை தானே. அப்ப அந்த ஒரு துறைனா அந்த துறை சார்ந்த தகவல் தானே எல்லாருக்கும் தெரியும். ஆனா இவங்களுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அது இன்ட்ரெஸ்டா அது எப்படி வருதுன்னு தெரியல. அந்த இன்ட்ரெஸ்ட் சுத்தி இருக்கிறவங்க மூலியமாக அந்த ஆர்வம் அவர்களுக்கு தூண்டி விடப்படுகின்றது. இவங்க யாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறாங்க அப்படின்னா ரொம்ப அறிவாளிகளா இருக்கிறாங்கல்ல, ரொம்ப பெரிய லெஜெண்டா இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள பார்த்து உடனே இவங்களுக்கு என்ன வந்துருதுன்னா அவங்க கிட்ட இருக்கிற எசன்ஸ் எல்லாம் வாங்கிக்கணும்ன்ற தேர்ஸ்ட் இவங்களுக்கு நிறைய இருக்கும். ஆனா முழுசா ஒருத்தருடைய எசன்ஸை நம்மளால வாங்கிட முடியாதுல்ல, ஏன்னா அது அவங்களுடைய உழைப்பு.
ஆமா.
ஓகேங்களா? முழுசா நீங்க வாங்கணும், அவங்க இடத்த அடையணும்னா அந்த துறையில அவங்க போட்ட அதே உழைப்பை போடணும்.
கரெக்ட்.
கரெக்டுங்களா? ஆனாலும் கூட இவங்க கொஞ்சம் கஷ்டப்படாமையும் கூட அவங்க கிட்ட இருக்கிற அந்த எசன்ஸை அவங்களே ஷேர் பண்ணிடுறாங்க. யார் ஷேர் பண்ணிடுறாங்க? அந்த பெரிய மனிதர்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த லெஜெண்ட்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாம் அவங்க கிட்ட இருக்கிற தகவலை கொண்டு வந்து இவங்க கிட்ட கொட்டிடுறாங்க.
ஓகே.
இவங்க கேட்கும் போது கொட்டிடுறாங்க. அந்த வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்குது. அப்படி கிடைக்கிறது மூலியமா பல துறை சார்ந்த தகவல்கள், பல துறை சார்ந்த ஆழ்ந்த ஞானம், ஆழ்ந்த புரிதல் இவங்களுக்கு வந்து இருக்கு. இது வந்து இந்த ராகு கர்மாவும் அந்த தனுசு வீடும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கொடுப்பனை. ரெண்டாவது, பயணம் மூலியமாகவே பல அனுபவங்களை பெறுபவர்கள் இவர்கள். நீங்க கேட்டீங்க பாருங்க, ராகு கர்மானுடைய பாசிட்டிவ் கேக்குறீங்கல்ல, ரொம்ப முக்கியமான பாசிட்டிவ் என்னன்னா டிராவல் பண்றாங்கம்மா.
ஆமா.
அந்த டிராவல் பண்ண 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 அது ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியா இருக்கட்டும், அல்லது ஏதாச்சும் அபிஷியலா நீங்க வெளியில போற, இந்த நான் வந்து இந்த வெட்டித்தனமா ஊரு சுத்துறதை பத்தி பேசல, சும்மா ஜென்ரலா வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில போறதோ, இல்ல அபிஷியலா ஏதாச்சும் ஒரு ப்ராஜெக்டுக்காக வெளியில போறதோ, இல்ல ஒரு டூருக்காக வெளியே போறதோ, ஒரு ஆன்மீக பயணத்துக்காக வெளியே போறதோ, ப்ராப்பரா ஒரு ஜேர்னி போறாங்கல்ல, ஒரு பயணம் போறாங்க இல்லையா, அந்த பயணத்துல இவங்க எதிர்பார்த்து போறது ஒரு விஷயம், ஆனா இவங்களுக்கு கிடைக்கிறது பல விஷயங்கள்.
ஓகே. ஓகே. ஓகே.
அந்த பல விஷயங்கள்லாம் இவங்களுக்குள்ள சேர்ந்து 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 உள்ளுக்குள்ள நல்லா டெப்தா டெபாசிட் ஆயிருக்கும். அப்படி டெப்தா டெபாசிட் ஆன விஷயங்களை இவங்க மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது மத்தவங்க என்ன நினைச்சுப்பாங்க, பா என்ன ஒரு அறிவாளிப்பா, எல்லாருக்கும் தோணும்ல.
ஆமா.
என்ன எப்படி ஒரு துறையில இருந்துட்டு இவனுக்கு எப்படி இவ்வளவு நாலேஜ்? அது எப்படின்னா அது அவங்க நேரடியா உழைக்கணும்னு அவசியம் கிடையாது. பலதரப்பட்ட ஞானிகள், பலதரப்பட்ட வித்தகர்கள் கிட்ட பேசுறது மூலியமாக அவங்களுடைய ஆசீர்வாதம், அவங்களுடைய வழிகாட்டுதல் மூலியமா அவங்க கிட்ட இருந்து சின்ன சின்ன விஷயங்கள் இவங்க கிட்ட சேர்ந்து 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 இவங்க ஒரு என்சைக்ளோபீடியாவா ஆகுறாங்க.
ஓகே.
இது வந்து வெறும் தனுசு லக்னத்துக்கு மட்டும் கிடையாது. இதே விஷயம் நீங்க சதய நட்சத்திரத்துக்கும் விசாக நட்சத்திரத்துக்கும் பூச நட்சத்திரத்துக்கும் அவங்க லைஃப்ல பல பல டைம் நடக்கும்.
ஓகே.
ஆக்சிடென்டலா மீட் பண்றது, ஆக்சிடென்டலா நிறைய விஷயம் தான்.
ஓகே.
ஆனா அதை அவங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து அவங்க வந்து கொஞ்சம் என்சைக்ளோபீடியாவா மாறுறாங்களா இல்ல அதே நிலையில இருக்கிறாங்களா அப்படின்றது இந்த ராகு கர்மாவை எப்படி பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு.
ஓகே, மிக அருமையா சொல்லியிருந்தீங்க சார். ஏன்னா இது வரைக்கும் ராகு கர்மாவை பத்தி நம்ம இந்த அளவுக்கு இன்டெப்தா நம்ம பேசினது கிடையாது.
ம்
இன்னைக்கு நம்மளுக்கு பாக்குற அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, நம்ம பார்வையாளருக்கும் சரி, மிக அருமையா புரிஞ்சிருக்கும் நம்புறேன்.
ம் கண்டிப்பாங்கம்மா, நன்றிம்மா.
மிக்க நன்றிங்க சார்.